மக்களே வணக்கம். என்னடா மாம்பழத்தை காமிக்கிறேன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, நம்ம ஊரில் எல்லாருமே வந்து அதாவது ஸ்ட்ராபெரி வேணும், கிவி வேணும், இந்த மாதிரி ட்ராகன் ஃப்ரூட் இதெல்லாம் சாப்பிட்றது தான் பெருமை அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. அவங்களுக்கான வீடியோ தான். நமக்கு சீசனலாக நம்ம அதாவது நம்மளோட இயற்கை சூழலுக்கு ஏற்ற மாதிரி இங்கே என்ன பழம் விளையுதோ நாட்டு பழங்களை சாப்பிட்டா அந்தந்த சீசனுக்கு கிடைக்கக்கூடிய பழங்களை சாப்பிட்டாலே நமக்கு போதும். நம்ம பாடி அந்த கண்டிஷனுக்கு தான் நம்ம வந்து தயாராக இருந்திருப்போம். நம்ம வந்து கிவி சாப்பிட்ணும், ஸ்ட்ராபெரி வேணும், ப்ளூபெரி வேணும் அப்படின்னு மக்கள் அதாவது ஓட ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த மாதிரி உள்ளூரில் விளையிற நாட்டு பழத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அதுக்கான வீடியோ தான் இது. ஸோ இது வந்து இயற்கையாக மரத்துலேருந்து நாங்கள் காயாக செங்காயாக பறித்தோம். பறித்து இந்த பேக்கில் தான் வச்சோம். எப்படி பழுத்துருச்சுன்னு பாருங்கள். மாம்பழத்தை விட வேறு சுவையான ஒரு பழம் என்கிட்ட கேட்டால் கண்டிப்பாக எனக்கு தெரியாது. மாம்பழம் ஒரு ஒன் ஆஃப் the best ஃப்ரூட்னே சொல்லுவேன். அந்த அளவுக்கு மாம்பழம் வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ வந்து மாம்பழ சீசன் முடிய போது மாம்பழம் சாப்பிடாதவங்க கண்டிப்பாக வந்து வாங்கி சாப்பிடுங்க. ஸோ கல் போடாத பழமாக மாங்காவாக இப்போ வர மாங்காய் எல்லாமே நல்லா செவந்த காயாக வருது. மாங்காய் சீசன் முடியறனால நீங்கள் மாங்காவாக வாங்கி வச்சா கூட பழுத்துக்கும். இங்கே பாருங்க, நான் மாங்காவாக வாங்கிட்டு வந்தேன், அப்படியே பழுத்துருச்சு. இது நான் வாங்கிட்டு வந்தது. இந்த மாம்பழம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால் இந்த மாங்காவாக வாங்கிட்டு வந்தேன், இது மாம்பழமாக பழுத்துருச்சு. சூப்பராக இருக்கும். ஒரு நீங்கள் வாங்கின மாம்பழத்தை உள்ளுக்கு அறியும் போது உள்ளுக்கு அந்த வண்டு இருந்தால் தூக்கி போடாதீங்க. ஏன்னா அதுதான் மருந்து அடிக்காமல் பழுத்த பழம். ஸோ இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்குது. மாம்பழம் வாங்கி சாப்பிடாதவங்க சாப்பிடுங்க. உங்களுக்கு எந்த ரக மாம்பழம் பிடிக்கும்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.